தேவையில்லாத மெடிசின்ஸ் சாப்பிட்றனால என்னெல்லாம் பிரச்சனைகள் வரும்? ஒரே ஒரு லைட்டாக ஃபீவர் வரா மாதிரி இருக்குது அப்படின்னு நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு காம்பிஃப்ளாமோ இல்லை ஒரு பேராசிட்டமாலோ போட்டுட்ருக்காங்க. self medication பண்ணும்போது என்னெல்லாம் நடக்கிறதுன்னு சொன்னால், உங்கள் கட் பாக்டீரியாவை பற்றி பேசுகிறோம் இல்லையா, அந்த கட் பாக்டீரியாவே கம்ப்ளீட்டாக குட் பாக்டீரியா டெஸ்ட்ராய் ஆகி ஹார்ம்ஃபுல் பாக்டீரியா வரதுனால அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணாலும் சரி. poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் doctor Roja Gurumoorthy, naturopathy and yogic sciences practice பண்ணிகிட்ருக்கேன் சென்னையில். கடந்த எபிசோட்ஸில் வந்து நம்ம நல்ல உடல் ஆரோக்கியத்துக்கு தேவையான காரணிகள் பார்த்துட்ருக்கோம். அஞ்சு காரணத்தில் பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து தேவையில்லாத medicines, that is indiscriminate medicines use பண்ணுறதுனால வரக்கூடிய பிரச்சனைகள், வரக்கூடிய ப்ராப்ளம்ஸு, அதை பற்றி பேசுவோம். ஸோ தேவையில்லாத மெடிசின்ஸ் நம்மளே நம்ம என்ன பண்ணுறோம், சில வாட்டி டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன் எடுக்காமல் போன தடவை ஏதோ எனக்கு கோல்டு காஃப் வரப்போ இந்த மெடிசன் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாதுகாப்பாக ஒரு ஒரே ஒரு தும்மல் வந்தாலே போகிறோம் அந்த மெடிசின்ஸ். அது சிலது ஆன்டிபயோட்டிக்ஸாக இருக்கலாம், உங்களுக்கு அப்போ லைட் ஃபீவர் இருந்திருக்கலாம், வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். அதுக்கு வந்து டாக்டர் உங்களுக்கு வந்து வேறு காம்பினேஷன்ஸில் மெடிசன் கொடுத்துருப்பாரா இருக்கும். நம்ம வந்து அது அவாய்ட் பண்ணணும், டாக்டர்கிட்ட போக வேண்டாம், டைம் இல்லாமல் இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது காரணங்கள் இருக்கலாம், போகாமல் நம்ம self medication, நம்மளுக்கு நம்மளே அந்த மெடிசின்ஸ் வாங்கி சாப்பிட்றது. ஒரே ஒரு லைட்டாக ஃபீவர் வரா மாதிரி இருக்குது அப்படின்னு நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு காம்பிஃப்ளாமோ இல்லை ஒரு பேராசிட்டமாலோ போட்டுட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது அதோட கெமிக்கல் காம்பினேஷன்ஸ் என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது, நிறைய பேருக்கு தெரியாது அது. ஸோ அதோட சைடு எஃபெக்ட்ஸ் நிறைய இருக்கும். உங்களுக்கு எந்த பில் எடுத்தாலும் இப்போல்லாம் டாக்டர்ஸே சொல்கிறாங்க, அலோபதிக் மெடிசின்ஸ் எடுக்கும்போது இது நீ எடுத்தானாக்கா உனக்கு வந்து கொஞ்சம் லூஸ் மோஷன்ஸ் ஆகலாம், இல்லை தலைவலி வரலாம், இல்லை நீ யூரின் போகும்போது அந்த கலரில் வரலாம் யூரின், இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. So these are all the side effects of medications. But இது எப்போ எடுக்கணும்? ஏதாவது தவிர்க்க முடியாத ஒரு நிலைமையில தான் எடுக்கணுமே தவிர ரெகுலராக எடுத்துக்கிட்டு self medication பண்ணும்போது என்னெல்லாம் நடக்கிறதுன்னு சொன்னால், ஆல்ரெடி டாக்டர்ஸ் சொன்ன சைடு எஃபெக்ட்ஸு இருக்குது. அது தொடர்ந்து நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக எடுக்கும்போது ஹெடேக் வந்து அதுக்கு என்ன ரெமெடி ஆனால் நம்ம நேச்சுரோபதிலையோ இல்லை யோகிக் சயின்ஸ்லையோ நீங்கள் அதை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் போகிறோம், இல்லை கொஞ்சம் லைட்டாக ஒரு ஃபுட் பாத் மாதிரி எடுத்தால் போகிறோம். அதை நம்ம அப்புறம் வரும்போது திருப்பியும் விவரமாக பேசுவோம். அந்த மாதிரி கொஞ்சம் அவாய்ட் பண்ணி ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து பில்ஸ் போட்டிங்கன்னா அது it could cause acidity problems, உங்களுக்கு கேஸ்ட்ரைட்டிக் ப்ராப்ளம்ஸ் வரும், திருப்பியும் வந்து டைஜஸ்டிவ் ப்ராப்ளம்ஸ். உங்கள் கட் பாக்டீரியாவை பற்றி பேசுகிறோம் இல்லையா, அந்த கட் பாக்டீரியாவே கம்ப்ளீட்டாக குட் பாக்டீரியா டெஸ்ட்ராய் ஆகி ஹார்ம்ஃபுல் பாக்டீரியா வரதுனால அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணாலும் சரி அது சரியாகிறதுக்கே ரொம்ப ப்ராப்ளம்ஸ் வருது. அதுக்கு நீங்கள் திருப்பியும் ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட்க்கு போக வேண்டியிருக்கு. இந்த மாதிரி ஒரு நிலைமை. So without doctors prescription only when அப்சல்யூட்டாக தேவை அப்படிங்கும்போது எடுத்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ஏன்னா நம்மளுக்கு என்ன எப்படி அதை ஆக்ட் பண்ணுறதுன்னு தெரியாது. நான் யூஸ்வலாக இது ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவேன், எனக்கு ரொம்ப பிடிச்சது, ரொம்ப ஆப்டானது. ஒரு எம்ப்ளாயி வந்து ரெகுலராக ஆஃபீஸ்க்கு லேட்டாக போவார். லேட்டாக போகிறதுனால அங்கே இருக்கிற எல்லாருக்குமே இவர் கண்டா கொஞ்சம் ஒரு லோ எஸ்டீம், அவருக்கு ஒன்றும் இது பண்ண மாட்டாங்க அவங்க அவரை பார்த்தாலே. இவருக்கு வந்து என்னைக்காவது எப்படியாவது ஒரு நாளாவது எல்லாரும் போகிறதுக்கு முன்னாடி போகணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார், அவருக்கு தூக்கம் வராது. தூக்கம் வராத ப்ரா ப்ராப்ளம்னால he used to go late, எழுந்துக்கிறதே late, எல்லாம் அதுக்கப்புறம் லேட் ஆகிடுறது இல்லையா, அந்த மாதிரி. ஸோ அன்றைக்கி வந்து கெமிஸ்ட் கிட்டே போய் ஒரு ஃபார்மசிஸ்ட் கிட்டே போய் ஒரு மெடிசன் வாங்கி எனக்கு தூக்கம் வரல ஒரு ஸ்லீப்பிங் பில் கொடுன்னு போட்டுக்கிறாரு. அவர் கொடுத்த பில்லு போட்டுன்ட்டா அது போட்டுன்ட்டு படுத்துக்கிறாரு. படுத்துன்ட்டு நல்லா தூங்கிட்டார். தூங்கிட்டா ஆஃபீஸ்க்கு போகிறார். ஆஃபீஸ்க்கு போய் கரெக்டாக எட்டு மணிக்கே அன்றைக்கி ஆஃபீஸில் இருக்கார். ஒம்பது மணிக்கு போக வேண்டிய ஆஃபீஸ்க்கு எட்டு மணிக்கே போயிட்டார். பியூனும் அப்போ தான் வந்து எல்லாம் திறந்து பண்ணிட்டு இருக்கான். He so happy, ஏன்னா கா சீக்கிரம் போயிட்டேன்னு. ஆனால் யாரும் ஒன்றும் பேசலை. அப்புறம் மீதி எம்ப்ளாயீஸும் வராங்க, பாஸ் வராரு. அவர் என்ன நினச்சிட்டு இருக்காரு, நீ இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டேன்னு எல்லாரும் அப்ரிஷியேட் பண்ணுவாங்கன்னு நினச்சிட்டு இருக்காரு. சரி, அப்ரிஷியேட் பண்ணல. பாஸ் ஒரு ஒரு சிடு சிடுன்னு மூஞ்சி வச்சுட்டு பாஸ் ரூமுக்கு போயிட்டார். இங்கே என்ன ஆச்சு, நீங்கள் உன்னை பாஸ் கூப்பிட்றாருன்னு வந்து வந்து ஆஃபீஸ் பாய் கூப்பிட்றாரு. போய் கேட்டால், சார் இன்றைக்கி நான் எட்டு மணிக்கே வந்துட்டேன்னு இவரே சொல்லிக்கிறாரு. இப்போ பாஸ் சொல்கிறாரு, சரி நீ இன்றைக்கி எட்டு மணிக்கு வந்திருக்கேன், ஆனால் நேற்றுக்கு ஏன் வரலன்னு கேட்குறாங்க. ஸோ இதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், அந்த மெடிக்கேஷன் அந்த ஃபார்மசிஸ்ட் கொடுத்தது அவ்வளோ ஸ்ட்ராங் அந்த பாடிக்கு. ஸோ நம்மளுக்கு என்ன உள்ளே போய் அந்த என்ன மெடிசன் என்ன ஒர்க் பண்ணுறதுன்னே தெரியாது. ஸோ அந்த மாதிரி தெரியாத மெடிசன்ஸ் எடுக்கிறதுனால இந்த மாதிரி பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புண்டு. ஸோ இதை நம்ம ஜோக்காக சொல்லியிருக்கேன் நான். பட் you can imagine எந்த அளவுக்கு இது வந்து அவர் which means our thirty six ஹவர்ஸ்க்கு மேலே தூங்கியிருக்காருன்னு மீனிங், ஒரு நாள் கம்ப்ளீட்டாக தூக்கத்திலேயே இருந்திருக்காருன்னு மீனிங். ஸோ இந்த மாதிரி வினைகளை நம்ம வந்து தவிர்க்கலாம். ஸோ தேவையில்லாமல் மெடிசன்ஸ் எடுக்காதீங்க. நான் உங்களுக்கு போக போக மீதி எபிசோட்ஸில் எந்த சின்ன காமன் ப்ராப்ளம்ஸ்க்கு, தூக்கம் இல்லாமல் இருக்கிறதுக்கு, கொஞ்சம் காஃப் வந்தால் எப்படி, லைட்டாக ஃபீவர் வந்தால் எப்படிங்கிறத சிலது இம் டிப்ஸ் வந்து சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்டிஸ்கிரிமினேட் மெடிசன்ஸை அவாய்ட் பண்ணுங்கள்.
இப்போ தேவையில்லாமல் நம்ம மெடிசின்ஸ் எடுக்கிறத பற்றி பேசும்போது ஆன்டிபயோட்டிக்ஸ் பற்றி பேசியிருக்கோம். ஆன்டிபயோட்டிக்ஸ் வந்து எந்த அளவுக்கு ஹார்ம்ஃபுல்லுன்னு தெரியும். அந்த மாதிரி எடுக்கும்போது என்றைக்காவது நம்மளுக்கு ரொம்ப தேவை, ஏதோ ஒரு ஆக்சிடெண்ட்டாக இருக்குது, இல்லை ஏதோ ஒரு வைரல் ஃபீவர் வந்திருக்கு, ஏதோ ஒன்று வந்திருக்கு, அதுக்கு நிஜமாவே ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுக்கணும் அப்படிங்கும்போது சில வாட்டி நம்ம தேவையில்லாமல் சாப்பிட்றதுனால அந்த ஆன்டிபயோட்டிக்கோட பவர் இல்லாமல் ஃபீவர் கண்டினியூ ஆகும், இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் வரும். ஸோ தேவையில்லாமல் அந்த மாதிரி மெடிசன் சாப்பிடாதீங்க. இந்த எபிசோடில் நம்ம தேவையில்லாத மெடிசின்ஸ் சாப்பிட்றனால என்னெல்லாம் பிரச்சனைகள் வரும், நம்ம ஆரோக்கியம் பாதிக்கப்படும் பார்த்துருக்கோம். அடுத்த எபிசோடில் உடல் நல்லா இருக்கிறதுக்கு எக்ஸசைசஸ் எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட் அது பார்க்க போகிறோம். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.